இதுதான் முதல் ROG phone. இந்த ஃபோன் லான்ச் ஆகி இப்போ 5 வருஷம் இருக்குது. இந்த 5 வருஷத்தில் Asus மைனரான சேஞ்சஸ் தான் ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க பில்ட் அண்ட் டிசைன் வரையில். இப்போ இந்த கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் லைனப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே பார்க்குறது 2018 உள்ள நூபியா ரெட் மேஜிக் மாடல். இது 2023 வந்த Nubia Red Magic 9 Pro. Build and design இன்னும் டிராஸ்டிக்காக மாறி இருக்குங்கிறது ரொம்ப ஆப்வியஸாக இருக்குது. ஸோ Asusஓட ROG லைனப்லேயும் ஒரு ஷேக்கப் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். இந்த தடவை Asus டிராஸ்டிக்கான பல சேஞ்சஸ் அவங்க ROG Phone 8 Proல எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு மேலே இந்த ஃபோனை என் ப்ரைமரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதுலேயே இதுதான் மோஸ்ட் நான் கேமிங் கேமிங் ஃபோன்னு சொல்லலாம். வேறு மாதிரி சொல்லணுன்னா இந்த ஃபோனை ROGக்கு பதிலாக ஜென்ஃபோன் லைனப்பில் லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்திருக்கும். எனிவே, இன்றைக்கி வீடியோவில் முதல்ல ROG Phone 8 Pro unbox பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன இந்த டிராஸ்டிக் சேஞ்சஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். ஹே கைஸ், என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4etech Tamil. வீடியோக்கு போவோம். ஸோ இதுதான் ROG Phone 8 Pro வர பாக்ஸ். ஸோ இங்கே 8 Proக்கே ரெண்டு வெர்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரோ வெர்ஷன், இது ப்ரோ எடிஷன். இங்கே வித்தியாசம் என்னென்னா, எடிஷனில் உங்களுக்கு புது ஏரோ ஆக்டிவ் கூலரும் பாக்ஸில் இன்க்ளூட் ஆகும். எப்போ மாதிரி அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணோன்னா முதல்ல ROG Phone 8 Proவை பார்க்குறோம். பிக்கப் பண்ணையில் என்னோடய முதல் தாட் ரொம்ப லைட்டாக இருக்குது. 225 கிராம்ஸுங்கிறது பல மெயின் ஸ்ட்ரீம் ஃப்ளாக்ஷிப்ஸோட அதே வெயிட். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த 7 அல்டிமேட்டோட கிட்டத்தட்ட 20 கிராம் வெயிட் கம்மி. கைஸ், இங்கே வெறும் நம்பர்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, இங்கே அந்த வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஆக்சுவலாக கையில் ஹோல்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Asus வந்து விஜய் சேல்ஸில் இது டிஸ்பிளேல வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா நீங்களே பிக்கப் பண்ணி பாருங்களேன். இன் ஹேண்ட் ரொம்ப லைட்டான ஒரு ஃபீல் இருக்குது. அடுத்து இந்த கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் அந்த ஏரோ ஆக்டிவ் கூலரோட கம்பேட்டபிளாக இருக்கும். நீங்கள் எடிஷன் வெர்ஷன் வாங்கலைன்னா வேறு மாதிரி கேஸ் இருக்கும். அடுத்து ஏரோ ஆக்டிவ் கூலருக்கு ஒரு பவுச், 65 வாட் சார்ஜர், இந்தியாவுக்கு 30 வாட்ஸ் தான் திருப்பி கொடுப்பாங்கன்னு கேள்விப்படுறேன், கன்ஃபார்மாக தெரில. அதுக்கப்புறம் ஒரு USB Type-C to Type-C cable, ஃபைனலாக புது ஏரோ ஆக்டிவ் கூலர். இப்போ சைஸ் என்ன கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபோன் பேக்கில் வெண்ட் எதுவும் கிடையாது. இப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, ROG Phone 8 Proல IP68 rating கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சில சேஞ்சஸ்னால தான் இதை ஒரு ஜென்ஃபோனாக லான்ச் பண்ணியிருந்தா கூட ஃபிட்டாக இருக்கும்னு நான் சொன்னேன். ஏன்னா இந்த தடவை கேமிங் ஃபோன்ஸோட மட்டும் கம்பீட் பண்ணாமல் கொஞ்சம் மெயின் ஸ்ட்ரீம் ஃப்ளாக்ஷிப்ஸையும் டார்கெட் பண்ணுற மாதிரி தெரியுது. திக்னஸும் சப்ஸ்டான்ஷியலாக கம்மி பண்ணியிருக்காங்க, 1.5 மில்லிமீட்டருக்கு அதிகமாக. இன் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணல ஒரு கேமிங் ஃபோன் ஃபீலோட ஒரு பிக்சலை கையில் வச்சிருக்க மாதிரி அந்த ஃபீல் தான் இருக்குது. பேக்கில் மேட் ஃபினிஷ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. சைட்ஸ் டிஸ்பிளே ஃப்ளாட்டாக இருந்தாலும் எட்ஜஸில் ஸ்லைட் கர்வ் இருக்குது. ஸோ ஃபோனோட எர்கனாமிக்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இப்போ பேக் ரொம்ப ஸ்டெல்த்தியாக இருக்கும். ஆனால் இது இருக்குது. இதை anime vision சொல்கிறாங்க. இதை ஆன் பண்ணுற வரைக்கும் பின்னாடி LEDs இருக்கிறத கூட யாரும் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஸ்டெல்த்தியான ஒரு மினிமல் லுக். சரி, இப்போ நம்ம பிளேஸ்மெண்ட்ஸ்க்கு வருவோம். கெப்பாசிட்டிவ் ட்ரிகர்ஸ், அப்புறம் பவர் அண்ட் வால்யூம் கீஸ் ரைட்டில். இங்கே ஒரு மைக்ரோஃபோனும் இருக்குது. லெஃப்ட்டில் ஒரு single USB 3.2 Type C port, video output plus cooler connect பண்ணுறதுக்கு. அது போக ஆண்டனா பேண்ட்ஸ் இருக்குது. டாப்பில் இன்னொரு மைக்ரோஃபோன் மட்டும் இருக்குது. இப்போ பாட்டமில் USB Type C port, SIM tray, primary mic, அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. இங்கே ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லையான்னு யோசிச்சிங்கன்னா இயர் பீஸ் செகண்ட் ஸ்பீக்கராக டபுள் ஆகுது. அவுட்புட் நல்லா லவுடாக கிளியராக இருந்துச்சு. நீங்களே கேளுங்க.
I'm here when you need my. I'm here when you need my.
இப்போல்லாம் வர வர பெசல்ஸ் எல்லா ஃபோன்ஸ்லையுமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. பட்ஜெட் ஃபோன்ஸில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம் பெசல்ஸோடு வருது. ஸோ Asus நான் சொன்ன மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ஃபோனில் கம்பீட் பண்ண ட்ரை பண்ணுறதுனால இங்கே பெசல்ஸை கட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. எஸ், ஃப்ரண்ட் ஃபயரிங் ஸ்பீக்கர்ஸ் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். பட் ஏன் பண்ணாங்கங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. இப்போ பெசல்ஸ் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. ஸோ இந்த பெசல் ஸ்லிம் பண்ணதுனால ROG Phone 8 Proல display size மாற்றலைனா கூட 7 Proவோட கம்பேர் பண்ணையில் 10 மில்லிமீட்டர் ஹைட் கம்மியாக இருக்குது. வித் கூட லைட்டாக குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே பார்த்த மாதிரி திக்னஸ், வெயிட் ரொம்பவே கம்மி. சைஸில் எந்த மாற்றமும் இல்லை. 6.78 இன்ச்சஸ். கார்னிங்கோட கொரில்லா கிளாஸ் விக்டஸ் 2 யூஸ் பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. இது சாம்சங்கோட E6 OLED panel, Full HD plus resolution, refresh rate 125 hertz. LTPO support இருக்குது. பட் அதை யூஸ் பண்ணி 1லேருந்து 120 ஹெர்ட்ஸ் வரைக்கும் வேரி பண்ணிக்கலாம். 165 வேணும்னா மேனுவலாக சூஸ் பண்ணணும். இந்த பேனல் நல்லா பிரைட்டாக இருக்குது. ஏசஸோட கிளைம் HDR கண்டென்ட்டுக்கு 2500 நிட்ஸ் வரைக்கும் போகுங்கிறது. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கையில மேனுவல் மோட்லேயே 850 நிட்ஸ்க்கு மேலே போகுது. ஆட்டோ மோடில் 1800 நிட்ஸ். ஸோ ரீசெண்டாக நம்ம டெஸ்ட் பண்ண ஃபோன்ஸ் எல்லாத்தோடையும் ஆட்டோ மோட் பீக் பிரைட்னஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக டைரக்ட் சன்லைட்டில் அவுட்டோர் யூஸ் பண்ணால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னா, இந்த தடவை Asus ஒரு ஹோல் பஞ்ச் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் தடவையாக ROG சீரீஸில் ஹோல் பஞ்ச் இருக்குது. ஸோ இது சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். பட் திருப்பியும் அந்த டிசைன் ரீவேம்ப், இன்னொரு மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸை அவங்க தேடுறதுனால இந்த சேஞ்ச் அவங்க பண்ண வேண்டியிருந்துச்சு. ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா மேபி இதுக்கு பதிலாக அண்டர் டிஸ்பிளே கேமரா யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் அந்த டெக்னாலஜி கேட்க நல்லா இருக்குது. பட் ஆக்சுவலாக யூஸ் பண்ணையில் இன்னும் ஃபுல் டைம் யூஸ்க்கு ரெடியாக இருக்கமா எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 32 மெகா பிக்சல் சார்ஜ் பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி தேதிக்கு ஹோல் பஞ்ச் பெட்டர் ஆப்ஷன் நினைக்கிறீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த செல்ஃபி கேமரா ஹோல் பஞ்சே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கேம் ஸ்க்ரீனை சென்டருக்கோ இல்லை ஒரு சைடுக்கு அலைன் பண்ணுறதுக்கோ ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ இன்னொரு ட்ரேட் ஆஃப், எப்போவுமே ROG ஃபோன்ஸில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் LED இந்த தடவை கிடையாது. பட் அதுக்கு பதிலாக நோட்டிஃபிகேஷன் ஐகான் ஸ்க்ரீனில் பாப்பப் ஆகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஆப்லேருந்து வந்திருக்குங்கிறதும் நம்மளுக்கு தெரிய வரும். இது போக ரெகுலரான ஆல்வேஸ் ஆன் ஃபங்க்ஷனாலிட்டியும் இன்னும் அவைலபிளாக இருக்குது. இப்போ கேமராஸ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற கேமிங் ஃபோன்ஸ்லலாம் டோட்டலாக ஃப்ளாட்டாக போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த தடவை இன்ஃபேக்ட் அது செல்லிங் பாயிண்ட்டாக கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் Asus அதோட டிராஸ்டிக் ஆப்போசிட் டிசைனை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ROG லைனில் நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே திக்கெஸ்ட் கேமரா அரே. அதுக்கு காரணம் இருக்குது. இங்கே 3 சாலிட் கேமராஸ் இருக்குது. பிரைமரி 50 மெகா பிக்சல் Sony IMX890, ஒரு ஃப்ளாக்ஷிப் கேமரா சென்சர். பல ஃப்ளாக்ஷிப்ஸில் போன வருஷம் யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். இது கூட ஒரு f1.9 lens பேராக இருக்குது OIS-ஓட. அது மட்டும் இல்லாமல் கிம்பல் ஸ்டேபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 4K 60 footage இந்த கேமராவால் கேப்சர் பண்ணது. அந்த ஸ்டெபிலிட்டி உங்களால் ஈஸியாக நோட்டீஸ் பண்ண முடியும். இது சன்செட் டைமில் ஃபேடிங் லைட்டில் ஷூட் பண்ணுது. ஆனாலும் ஃபுட்டேஜ் இந்தளவு நல்லா வந்திருக்கு. இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ண கேமிங் ஃபோன்ஸ்லேயே இதில் தான் கேமராஸ் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக Pixels, iPhone, Vivo X100 Pro இதோடலாம் compete பண்ண போகுதுன்னு நான் சொல்லல. பட் ரொம்ப நல்ல கேமராஸ். அந்த 13 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ஒரு ஆம்னிவிஷன் சென்சர், இதுவும் நல்லா ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் கொஞ்சம் க்ளோஸாக இருக்குது ப்ரைமரியோட கம்பேர் பண்ணல. மூணாவது கேமரா மேக்ரோக்கு பதிலாக ப்ரோ வெர்ஷனில் 32 mega pixel Samsung sensor f2.4 telephoto லென்ஸோட பேராக இருக்குது. இதுலேயும் OIS கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ROG ஃபோன்ஸில் OISே கொடுக்கல. இந்த தடவை 2 சென்சரில் OIS கொடுத்துருக்காங்க. ஸோ Asus இந்த ஜெனரேஷன் பல டிராஸ்டிக் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சாஃப்ட்வேர் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்பான்சர் அயானியோக்கு ஒரு சின்ன ஷவுட் அவுட். இது AyaNEo Kun, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விண்டோஸ் ஹேண்டில். ஒரு விதத்தில் இன்னைக்கு தேதிக்கு பெஸ்ட் ஹேண்டில்னு கூட சொல்லலாம். இப்போ உங்களுக்கு பெரிய சைஸ் டிவைசஸ் பரவாயில்லைன்னா இதில் 8.4 inch 1600p display use பண்ணியிருக்காங்க. ஒரு ROG ஆலையோட கம்பேர் பண்ணையில் கிட்டத்தட்ட 2x battery capacity, hall sensor sticks, triggers, Steam டெக்கில் இருக்கிற மாதிரியே ட்ராக் பேட்ஸ், ப்ளஸ் இதால் ஸ்டேபிளாக 54 வாட் TDPயில் ரன் பண்ண முடியும். விண்டோஸ் ஹலோ ஃபேஸ் அன்லாக்கு ஒரு IR camera கூட இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இன்புட் அவுட்புட்க்கு ஒரு USB type A board போக 2 USB 4 Type C ports இருக்குது. ஸோ எக்ஸ்டர்னல் GPUவோட வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது ஷிப் பண்ணுற பாக்ஸ்லேருந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்க இன்டர்னல்ஸ் வரைக்கும் AyaNEo Kun ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இந்த AyaNEo Kun பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்கள். சரி, இப்போ ROG Phone 8 Proக்கு திருப்பி வருவோம். சாஃப்ட்வேர்னு பார்த்தா இந்த ஃபோன் Android 14ல் ரன் ஆகிட்டு இருக்கு.
உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி லுக்கை சூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி லுக்கை சூஸ் பண்ணலாம். இது Asus எப்போவுமே ப்ரொவைட் பண்ண ஒரு ஃபீச்சர் தான். பட் இந்த அளவு ஸ்டெல்த்தியாக இருக்கிற ஒரு ஃபோனில் இந்த அளவு ஸ்டாக்கிஷ் ஃபீலோட ஒரு UI, preloaded bloat, ads எதுவுமே இல்லாமல், ஐ மீன் இந்த ஃபோனை சூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கேமராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே most non gaming gaming phone. Of course negatives எல்லாமே இல்லை. இங்கே 2 வருஷம் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அப்டேட்ஸ், 4 வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ் தான் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப கம்மியாக தெரியுது. இப்போல்லாம் 3+4 மினிமமாக இருக்கணும். பட் அவங்க கேட்க போகிற ரேட்டுக்கு 4+5 கொடுக்கலாம். அப்டேட் சப்போர்ட் Asus கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணணும். சரி, இப்போ அடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். அஃப்கோர்ஸ் snapdragon 8 gen 3, 24 GB வரைக்கும் ஃபாஸ்டான LPDDR5X RAM, 1 terabyte வரைக்கும் UFS 4.0 storage. Battery capacity இந்த தடவை ஸ்லைட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க, 5500 மில்லி ஆம்பர். பட் Asus என்ன சொல்கிறாங்கன்னா, புது energy efficient 8 gen 3 chip plus இந்த LTPO tech இருக்கிறதுனால ஆக்சுவலான பேட்டரி லைஃப் டிஃப்ரென்ஸ் 2% தான் இருக்கும் ஒரு ROG phone 7ஓட கம்பேர் பண்ணையில். அந்த ஃபோனில் பேட்டரி தாறுமாறாக இருந்துச்சு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏறக்குறைய அந்த பேட்டரி லைஃப் கிடச்சதுன்னா ஓகே. இது வரைக்கும் என்னோடய யூசேஜில் அவங்க கிளைம் ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி தான் தெரியுது. இப்போ சார்ஜிங்னு வரையில் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்க அந்த 65 வாட் சார்ஜரை யூஸ் பண்ணால், திருப்பியும் இந்தியாவில் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரில, அந்த 65 வாட் சார்ஜரை யூஸ் பண்ணையில் ஃபுல் சார்ஜ் 39 நிமிஷத்தில் ரீச் பண்ண முடியுது. இந்த தடவை வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க முதல் தடவையாக ஒரு கேமிங் ஃபோனில். மற்றபடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கேமிங் ரிலேட்டட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இங்கே இன்க்ளூடடாக இருக்குது. அந்த மோட்ஸ் சேஞ்ச் பண்ணுறது, பைபாஸ் சார்ஜிங், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. சரி, அதெல்லாம் விடியா 3DMark wild life stress டெஸ்ட்லாம் எல்லா ஃபோனுக்கும் பண்ண, கேமிங் ஃபோனுக்கே பண்ணலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல கேள்வி. மற்ற ஃபோன்லாம் நான் என் சொந்த காசில் வாங்கி டெஸ்ட் பண்ணது. இந்த ஃபோன் எனக்கு Asus கிட்டேருந்து வந்த ரிவ்யூ யூனிட், அதுக்காக கொலாபரேஷன்லாம் எதுவும் கிடையாது. பட் எம்பார்கோஸ் இருக்குது. 8ஆம் தேதி இந்த வீடியோ லைவ் ஆகையில் நான் டீட்டெயில் டெஸ்ட் ரிசல்ட்ஸ் எதுவும் போஸ்ட் பண்ண முடியாது. அதை 16ஆம் தேதி தான் பண்ண முடியும். Twitter இல்லை எக்ஸில் என்ன ஃபாலோ பண்ணுங்கள் @C4etech, இல்லை Discord server join பண்ணுங்கள். 16ஆம் தேதி இதை பற்றி டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எனிவேஸ் கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. இந்த பாயிண்ட்டில் எனக்கு அஃபிஷியல் ப்ரைஸிங் இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரியாது. பட் Asusஓட ஹிஸ்டாரிக்கல் ப்ரைஸிங் வச்சு பார்க்கல ரெகுலர் ROG phone 8 70,000 ரூபா அந்த செக்மெண்ட்டில் லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். ப்ரோ 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும் தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற டயத்தில் உங்களுக்கே அஃபிஷியல் ப்ரைஸிங் தெரிஞ்சிருக்கும். ஸோ ப்ரைஸிங் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Have a nice day. Bye.